பெண் போலீஸ் குறித்தும் போலீஸ் உயர் அதிகாரிகள் குறித்தும் அவதூறாக பேசிய யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க சென்னை போலீஸ் கமிஷனர் உத்தரவிட்டதை எதிர்த்து சென்னை ஐகோர்ட்டில் சவுக்கு சங்கரின் தாயார் கமலா ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கை கோடை விடுமுறை கால நீதிபதிகள் G R Swaminathan, P B Balaji ஆகியோர் மாறுபட்ட தீர்ப்புகளை வழங்கியிருந்தனர். இதனை அடுத்து இந்த வழக்கை மூன்றாவது நீதிபதியான ஜி ஜெயச்சந்திரன் முன்பு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்திருந்தது. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ஜே ரவீந்திரன் இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதி பி பாலாஜி பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தார். அந்த உத்தரவை ஏற்று இந்த வழக்கை டிவிஷன் பெஞ்ச் விசாரணைக்கு மாட்ட வேண்டும் என்று போலீஸ் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்று வாதிட்டார். இதை முதலில் ஏற்க மறுத்த நீதிபதி இப்போது இந்த வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்தது தவறு என்று ஒருவேளை நீதிமன்றம் முடிவுக்கு வந்தால் ஒரு மணி நேரத்திற்கு பத்தாயிரம் அபராதம் என்று அவருக்கு தமிழக அரசு பணம் வழங்க தயாராக உள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். பின்னர் சவுக்கு சங்கர் எதற்காக குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என்பதை அறிய இந்த நீதிமன்றம் விரும்புகிறது. அதனால் அரசு தரப்பில் பதிலளிக்க வேண்டும் என்று கூறியதுடன் வழக்கை பிற்பகலுக்கு ஒத்திவைத்தார். பின்னர் இந்த வழக்கு பிற்பகலில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது போலீஸ் கமிஷனர் தரப்பில் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் அரசு பதிலளிக்காமல் விசாரணை அடிப்படையில் இரு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். எனவே தற்போது ஆட்கொணர்வு வழக்குகளை விசாரிக்கும் நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ், சுந்தர் மோகன் ஆகியோர் டிவிஷன் பெஞ்சில் விசாரணைக்கு பட்டியலிட பொறுப்பு தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்கிறேன் என்று கூறியுள்ளார். இனி டிவிஷன் பெஞ்ச் தான் சவுக்கு சங்கரின் குண்டர் சட்ட வழக்கில் இறுதி முடிவெடுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள ஒன் எஸ் சேனலை பின்தொடரவும்.